மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு இந்தியாவிற்கு மிகப்பெரிய பதற்ற நிலையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரங்களுக்கு பதற்ற நிலை ஏற்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. சர்வாதிகார போக்கையே கையில் எடுத்து அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களை மிகப்பெரிய அளவில் அடிமைகளாக்கி அல்லது தன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்தும் இருக்கக்கூடிய நபர்தான் இந்த டொனால்டு ட்ரம்ப். அவர் அதிபராக பதவியேற்கும் பொழுது தற்போது இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சோதனைகள் இருக்கிறது என்பதை சொல்லி காட்டிதான் ஆக வேண்டும். மோடியையும் அவரது கூட்டாளிகளுக்கும் எந்த ஒரு விதத்திலும் சளைத்து போனவர் அல்ல, அல்லது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சட்ட திட்டங்களுக்கும் மோடியும் அவரது கூட்டாளிகளும் விதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் மேல் தரப்பிலிருந்து பல பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று தற்போது அரசியல் வல்லுநர்களும் செய்தியாளர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மோடியினுடைய நிலை அதோகதிதான் என்றும் மோடியும் மோடியை சார்ந்தவர்களும் அல்லது வெளியுறவுத்துறையை சார்ந்தவர்களும் இனிமேல் இந்தியா இந்தியா வாழ் அமெரிக்கர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் கட்டுக்கடங்காமல் நடக்கக்கூடும் என்றும் சொல்ல தோன்றுகிறது. பல மருத்துவமனைகளில் தற்போதிருந்தே உடனடியாக பிள்ளை பெற்றுக் கொள்வதற்காக முன்னெடுத்து செல்கிறார்கள் பல தாய்மார்கள். அப்படி செய்திகள் வந்து கொண்டன. ஏனென்றால் இன்னும் சில நாட்களில் மிகப்பெரிய அளவிலான குடியுரிமைக்கான பல விஷயங்கள் பல திட்டங்கள் கொண்டு வரப்போவதாக ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். ட்ரம்ப் வந்த முதல் கட்டத்திலேயே உலக சுகாதாரத்திற்கு தாங்கள் இனிமேல் பணம் செலுத்த மாட்டோம், அதில் தாங்கள் இனிமேல் பங்குதாரர்களாக இல்லை என்பதையும் அறிவித்திருக்கிறார். இதனால் ஒட்டுமொத்த நாடே மிகப்பெரிய அளவில் திரும்பி பார்த்தது டொனால்டு ட்ரம்பை. நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றிருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது இந்தியாவை சார்ந்த பிரச்சனைகளில் தலையிடுவாரா அல்லது அதை ஒரு பொருட்டாக எடுப்பாரா என்பதும் தற்போது கேள்விக்குறியாயிருக்கிறது. என்னவாக இருந்தாலும் மோடியும் அவரது கூட்டாளிகளுக்கும் இனிமேல் தலைவலியாக தான் இருக்க போகிறது இந்த ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழா. ஏற்கனவே மோடியை அழைக்கவோ அல்லது பதவி ஏற்பு விழாவிற்கு மோடிக்கு அழைப்பு விடுக்கவோ இல்லை என்கிற செய்தி ஒரு பக்கம் சென்றாலும் கூட வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரை உடனடியாக அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்து தனக்கு எப்படியாவது ஒரு அழைப்பிதழை பெற்றுத்தர வேண்டும் என்று மோடி அனுப்பியதாகவும் அதன் பின்பு ஜெய்சங்கர் அமெரிக்காவிற்கு பறந்து சென்று அழைப்பிதழை வாங்கிவிட்டு வந்ததாகவும் கூறப்படுகின்றன. என்னவாக இருந்தாலும் மோடிக்கு நேரடியாக அழைப்பு இல்லை, மோடியினுடைய வாலான ஜெய்சங்கருக்கு அழைப்பு இருக்கிறதா என்று இதற்கு முன்னதாக செய்திகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன.
ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இந்த நிச்சயமற்ற காலகட்டங்களில் பயணிக்க உதவக்கூடிய ஒரு விஸ்வகுருவினுடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் பெறுவார்களா என்று கேட்டால் அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இருட்டிலிருந்து வெளியே வெளிச்சத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவும், ட்ரம்ப் போன்றவர்கள் இங்கே பதவி ஏற்கக்கூடிய காரணத்தினால் கண்டிப்பாக இந்தியாவிற்கு சிக்கல்கள் ஏற்படும் என்றும், இனிமேல் இந்தியாவுடைய ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதார விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சரிவடையும் என்றும், இந்தியாவுடைய டாலருடைய மதிப்பு இன்னும் உயர்ந்து மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடையும் என்றும் சொல்ல தோன்றுகிறது. என்னவாக இருந்தாலும் பொறுத்துத்தான் பார்க்க வேண்டும். புதிய அதிபரான அல்லது நாற்பத்தி ஏழாவது அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருப்பாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.